அனைவருக்கும் வணக்கம். விவசாயி ஒருவர் வயலில் வேலைகளை முடித்துவிட்டு தன்னுடைய மாட்டை கயிறால் கட்டி தன்னுடன் கூட்டிக் கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தார். அந்த இடத்தில் அமர்ந்திருந்த ஞானி ஒருவர் இதனை பார்த்துவிட்டு அந்த விவசாயியிடம் கேட்டார், நீ இந்த மாட்டுடன் வருகிறாயா அல்லது இந்த மாடு உன்னுடன் வருகிறதா என்று. இதை கேட்டு சற்றே கோபமடைந்த அந்த விவசாயி, இது என்ன பெரியவரே முட்டாள்தனமான கேள்வி, மாடுதான் என்னுடன் வருகிறது என்றார். அப்படி என்றால் கயிறு எதற்கு, கயிறை விட்டுவிட வேண்டியது தானே என்றார் அந்த ஞானி. கயிறை விட்டுவிட்டால் மாடு எங்காவது போய்விடுமே என்றார் அந்த விவசாயி. அப்படியானால் மாடு உன்னுடன் வரவில்லை, நீதான் மாட்டோடு பிணைக்கப்பட்டிருக்கின்றாய் என்று சொல்லி சிரிக்க எதுவும் புரியாமல் விழித்தார் அந்த விவசாயி. மாடு உன்னுடன் வருவதாக இருந்தால் நீ கயிற்றை அவிழ்த்து விட்டாலும் அது உன்னுடன் தான் வர வேண்டும். ஆனால் நிலைமை அப்படி இல்லையே. கட்டை அவிழ்த்து விட்டால் அது எங்காவது போய்விடும். அது ஓடினால் அதனை துரத்தி கொண்டு நீ ஓடுவாய். மாட்டை விட்டுவிட்டு நீ ஓடினால் உன்னை துரத்தி கொண்டு அது உன் பின்னால் ஓடி வராது. எனவே நீதான் மாட்டோடு பிணைக்கப்பட்டுள்ளாய் என்றார் அந்த ஞானி. இந்த உலக வாழ்வில் அந்த விவசாயியைப் போல நாமும் நம்முடைய செல்வங்களாலும் சந்ததிகளாலும் உறவுகளாலும் வீண் பெருமைகளாலும் நிலையற்ற பல்வேறு பொருள் தன்மைகளிலும் பிணைக்கப்பட்டு அதன் பின்னால் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். உலக சுகங்களில் கட்டப்பட்டுள்ள ஒரு மனிதனால் உயர்வான இறை ஞானங்களை நோக்கி உயர முடியாது என்ற அடிப்படை உண்மையை வெறும் வார்த்தையளவில் இல்லாமல் வாழ்வியல் நிஜமாக நாம் உணரத் தொடங்க வேண்டும். இறைவனுடனான பிணைப்பை உறுதிப்படுத்தி கொண்டு நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ளவும் நம்முடைய ஆன்மாவை அதனுடைய அடுத்தடுத்த நிலைகளுக்கு பயணங்களுக்கு தயார்படுத்தி கொள்ளவுமே இந்த உலகத்தில் நாம் வாழ்விக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட காலத்தவணைக்கு உட்பட்ட நம்முடைய இந்த உலக வாழ்க்கைக்கான வசதிகளுக்கு சில பொருட்களும் அதன் அடிப்படையிலான பல்வேறு சுகங்களும் அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவைகளுக்குள் நாம் சிக்கிப்போய் அது தரும் அலங்கார சுகங்களுக்குள் சிதைந்து போய் வந்த வேலையை போக வேண்டிய பாதையை மறந்து விடுவதென்பது எவ்வளவு பெரிய வருத்தத்திற்குரிய சிறுமை நிலை என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய சொத்துக்கள், வீடுகள், வாகனங்கள், குழந்தைகள், உறவுகள், பதவிகள், பெருமைகள் என பொருள் அடிப்படையிலான அனைத்துமே விருப்பு வெறுப்பு என்ற சுழற்சிக்குள்ளேயே தான் நம்முடைய வாழ்வை சுருக்கி வைத்திருக்கும். விருப்பு வெறுப்புகளுக்குள் சிக்கி போய்விடாத சமநிலைத்தன்மையில் நம்முடைய மனம் நிலை கொள்ளும் போதுதான் நம்முடைய வாழ்வின் நோக்கமும் பயணமும் அதற்கான திசைகளும் தெரிய ஆரம்பிக்கும்.
நடுக்கடலில் நிற்கும் ஒருவனுக்கு கண்ணுக்கெட்டிய தூரம் வரை கடல்தான் தெரியும். துடுப்பும் காற்றும் அவனுக்கு துணை நின்றாலும் திசை தெரியாத ஒருவனால் எப்படி கரை சேர முடியும்? ஆனால் கடல் மட்டத்திலிருந்து மேலே உயர்ந்து செல்ல செல்ல ஒரு கட்டத்தில் அனைத்து கரைகளும் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு புள்ளியில் கடல் கூட கையடக்கமாகிவிடும். நாமும் இந்த உலக வாழ்வெனும் பெரும் கடலின் நடுவே கரை சேர வேண்டும், இறை சேர வேண்டும் என்ற எண்ணங்களின்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பொருட்களின் மீதான பிணைப்பும் உறவுகளின் மீதான கட்டுக்களும் நம்மை உயரே எழும்ப விடாமல் உள்நோக்கி இழுத்து கொண்டிருக்கின்றன. இந்த உணர்தலும் தெளிதலும் இறைவனுடைய அருளை கொண்டு மனிதர்கள் அனைவருக்குமே ஏதோ ஒரு முறை வந்து போயிருக்கும். இனிமேலும் நமக்குள்ளும் ஏற்படும். நாமும் உடனே பல்வேறு விதமான தியானங்கள் செய்ய ஆரம்பிப்போம், ஆன்மீக புத்தகங்கள் பல படிக்க ஆரம்பிப்போம், அல்லது ஒரு குருவிடம் சரணடைந்து அவரை இறைவனுக்கு இணையாக ஆக்கிக் கொள்வோம், அல்லது ஒரு புதிய மதத்தை மார்க்கத்தை தழுவிக்கொண்டு அதிலே பயணிக்க ஆரம்பிப்போம். இவைகளெல்லாம் பொதுவான மனித இயல்புகள் தான். மேலும் இதில் தவறுகளும் ஏதும் கிடையாது. அதே நேரத்தில் இவைகளையெல்லாம் நாம் உணர்ச்சி வசப்பட்டும் ஆன்மீகம் என்ற பெயரில் சில மனிதர்கள் காட்டும் பொய்யான கவர்ச்சிகளில் மயங்கியும் நாம் நேர்வழி என்று நினைத்து வழிகேடுகளில் சென்றுவிடக்கூடாது. இன்றைக்கு ஆன்மீக தேடல் உள்ள அனைவருமே இதனை ஒரு எச்சரிக்கையாகவே மனதில் கொள்ள வேண்டும். எனவே அனைத்திலும் ஆகச்சிறந்த யோசனை என்பது நம்முடைய ஆன்மீக பயணமானது யாரை நோக்கி அமைய இருக்கிறதோ அவரிடமே அதற்கான வழியையும் கேட்டு விடுவதாகும். எல்லாம் வல்ல எங்கள் ஏக இறைவனே, எங்கள் வாழ்வில் அறியாமை இருளை நீக்குவாயாக, நேர்வழிக்கான ஒளியை எங்கள் இதயங்களில் இறக்கி வைப்பாயாக, இவ்வுலக வாழ்வின் பொருள் மயக்கங்களிலிருந்து மீட்டு உன் அருட்கரங்களால் எங்களை அரவணைத்துக் கொள்வாயாக என்ற பிரார்த்தனையை தினம் தினம் நாம் மேற்கொள்ள வேண்டும். நேர்வழிக்காக உள்ளார்ந்த பிரார்த்தனையை கொண்டு உதவி தேடும் எவருக்கும் இறைவன் பதிலளிக்காமல் இருக்க மாட்டான்.